அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். பொங்கல் கொண்டாடக்கூடிய தமிழக மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து பொங்கல் பரிசு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு டோக்கன் வழங்கக்கூடிய பணிகள்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்குலாம் அதுக்கு வந்து டோக்கன் கிடைச்சிருச்சா என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. பொங்கல் பரிசு என்னென்ன கிடைக்க போகுது, எந்தெந்த ஊருக்குலாம் வந்து டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த ஊரில் வந்து பொங்கல் பரிசே கொடுத்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய ஒரு வீடியோ இந்த வீடியோ போட்டுருக்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நேற்று சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் ஒரு நாலு மணி இருக்கும். அந்த ரோடை கிராஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறேன். எக்மோருக்கு நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துகிட்டு இருக்கேன். அங்கே தயாநிதி மாறன் அவர்கள் வந்து எக்மோர் ஸ்டேஷனை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு மீட்டர் கியூ நிற்கிது. அங்கே வந்து பரிசு பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு காம்பாக்ட் அட்டை பொட்டி இருக்குது, ஒரு பையில் வந்து பொருட்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் கரும்பு மட்டும் கையில் கிடைக்கல, பணத்தையும் கொடுத்துருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அந்தந்த தொகுதி எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து டோக்கன் வழங்கி இருக்காங்க. பரிசு பொருட்களையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வேட்டி சேலை மட்டும் இன்னும் நிலுவையில் இருக்குன்னு திருப்பூர்ல வந்து வரல அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் பதினாலாம் தேதி போகி பண்டிகையும், பதினஞ்சாம் தேதி தைப்பொங்கலும், பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கலும், பதினேழாம் தேதி காணும் பொங்கலும் கொண்டாடக்கூடிய தமிழக மக்களுக்கு தமிழ்நாடு அரசுடைய இந்த பொங்கல் பரிசு வந்து குறிப்பாக ஒரு கரும்பு செங்கரும்பு, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். அது வந்து நம்ம வந்து ஏலக்காய், இன்னும் சொல்ல போனால் கிராம்பு அதெல்லாம் நம்ம வாங்க யூஸ் பண்ணிக்கலாம், நெய்யெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வருஷ பொங்கலுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் தமிழகம் முழுக்க டோக்கன் வழங்கக்கூடிய பணி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து பொங்கல் பரிசே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கெல்லாம் வந்து காலங்காலமாக எப்பவுமே தெரியும் இல்லையா, பொங்கல் முடிஞ்சுதான் நமக்கெல்லாம் வந்து வேட்டி சேலை கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை இந்த வீடியோ சொல்லியிருக்கிறேன். ஆனால் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை போன்ற பெரிய நகரங்கள்லாம் பொங்கலுக்கு முன்னாடியே வந்து வேட்டி சேலை புடவைகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன பேரூராட்சி, ஒன்றியம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பொங்கலுக்கு அப்புறம் கூப்பிட்டு விஏஓ அலுவலகத்தில் இல்லை ரேஷன் கடைகள் மூலமாக இந்த வேட்டி சேலைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து போன வருஷம் ஒரு டிசைனிங்காக வந்து புடவை வேட்டி கிடைச்சிது. இப்போ வந்து ஒரு வேற மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ புடவை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிற அடிப்படையில் என் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நிச்சயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நண்பர்களுக்கு உடனே எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.